இங்கே தாம்பரத்தில் ஒருத்தர் இறந்துட்டார். விசாரிக்கிறதுக்கு உறவுக்காரன்லாம் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன். எப்படி போனார்? ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டார். எங்கே காட்டினேன்? தாம்பரத்தில் தான் டாக்டருங்கிட்ட காட்டினேன். போயா, சிட்டியில் எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது, பெரிய பெரிய டாக்டர்லாங்கிறான், அங்கே காட்டுறதை விட்டுட்டு உள்ளூரில் காட்டினே எப்படி பிழைப்பார்? போயிட்டான். அரை மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எப்படி? அதே செய்தி சொன்னான், ஹார்ட் அட்டாக். எங்கே காட்டினேன்? உள்ளூரில் காட்டினதுக்கு அவன் திட்டிட்டு போட்டான். சிட்டியில் தான் பெரிய டாக்டர்கிட்ட வச்சு பார்த்தேன்னா, உனக்கு ஏதாச்சும் இருக்குதா? உள்ளூரில் எவ்வளோ டாக்டர் இருக்கிறான், இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு நீ ஏன் அம்மாந்தோறும் அவரை இழுக்கடிச்சு அலைய வச்ச, அதனால தான் அவர் போயிட்டாருன்னு அவன் போட்டான். இன்னொரு அரை மணி நேரம் பொறுத்து உண்டவன் தான். அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்னு ஆரம்பித்தான் வசனத்தை. ஆமாம், எங்கே காட்டினேன்? உள்ளூரில் காட்டினதுக்கு அவன் திட்டினான், வெளியூரில் காட்டினான்னா இவன் திட்டுறான். இவனுக்கு என்ன பதில் சொல்கிறது? உள்ளூரில் கொஞ்ச நாள் காட்டினேன், தாம்பரத்தில் கொஞ்ச நாள் காட்டி, சிட்டியில் கொஞ்ச நாள் காட்டினேன், அப்படியும் போயிட்டாருன்னா. உனக்கு புத்தி இருக்குதா? ஏதாவது ஒரு இடத்துல காட்டியிருக்கணும், ரெண்டு இடத்துல காட்டினா எப்படா பிழைப்பாருன்ட்டு அவன் பங்குக்கு போயிட்டான். அப்புறம் லாஸ்ட்டாக ஒருத்தன் வந்தான், கேள்விப்பட்டேன்னா. இவன் சொன்னான், எங்கள் அப்பாவுக்கு வந்த நிலைமை எனக்கு வந்துடும் போலக்குது, அதனால் என்னை எதுவும் கேட்காத, அதை படுத்துங்கிறா இருப்பார், அவரையே எழுப்பி கேளு, அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுன்னு போன்ட்டான். ஏன்னா மனிதர்களில் இன்னைக்கு மாறுபட்டு இருக்கக்கூடிய வித்தியாசமான மனிதர்கள். அதனால்தான் மரக்கட்டைன்னுவான், சில பேருக்கு புரியலன்னா மரக்கட்டை மாதிரியே இருக்கிறான் பாருன்னுவான். ஏன்னா உணர்வு இல்லாத மனிதனுக்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. நான் ஒன்றும் இயற்கை பேராசிரியர்லாம் கிடையாது, மனிதனுடைய இதயத்தை பார்ப்பவன் நான். சாவிக்கும் சுத்திக்கும் ஒரு உரையாடல் நடந்துதான். சுத்தி கேட்டதான், சுத்தியில சாவியை பார்த்து, ஒரு பூட்டை திறக்கணும்னா நான் ரொம்ப சிரமப்படுறேன், நீ லேசா திறந்துடுறியே எப்படின்னு. சாவி சொன்னதாம், நீ தலையில் ஓங்கி அடிக்கிறாய், நான் அதன் இதயத்தை தொடுகிறேன், அதனால் எளிமையாக அது திறக்கிறது.
மனிதனுடைய இதய வாசல் எப்பொழுது திறக்கிறதோ அப்பொழுதுதான் இயற்கையும் பாதுகாக்கப்படும். அதனால்தான் அண்மையிலே ஒரு கவிதை எழுதினா ஒருத்தன், ரொம்ப அழகா எழுதுறாங்க பிள்ளைங்கள் இப்பெல்லாம், ரொம்ப அற்புதமா எழுதுறாங்க. மரம் பற்றி ஒரு கவிதை எழுதினான். நாங்கள் இன்னொரு சிலுவை தயாரிப்பதற்கான மரத்தை தருகிறோம், உங்களால் இன்னொரு இயேசுவை தர முடியுமா என்று அந்த மரம் பேசுவதாக ஒரு கவிதையை எழுதினான். ஒரு காலத்தில் இந்த மரங்களினுடைய அருமை தெரியாமல் பல பழமொழிகள் உருவாச்சு. ஆனாலும் அதற்குள்ள அருமையும் பெருமையும் இருக்கு. தனி மரம் தோப்பாக அதுன்னு சொல்லியிருக்கான். மனிதனுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கிறது மரம். அதை ஆராய்ச்சி பண்ணோம்னா நிறைய வரும். இலக்கியத்தில் ஒரு வார்த்தை உண்டு, கிளைகள் அப்படின்னு. சுற்றம், கிளைனாலே சுற்றம்னு அர்த்தம். ஒவ்வொரு மரத்திலையும் கிளைதான் அந்த மரத்துக்கே சுற்றமாக இருக்கிறது, உறவா இருக்குது. எவ்வளவோ விஷயங்களை சொல்லலாம். What is your கல்ச்சர்னு சர்தார் வல்லபாய் பட்டேலை கேட்ட போது அவர் கல்ச்சர் is அக்ரிகல்ச்சர்னு சொன்னார். இந்த மண்ணை விவசாயத்தோடு பின்னி பிணைந்த வாழ்க்கையை மேற்கொண்டது. எவ்வளவோ விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் மரத்தை வச்சு. ஒரு தென்னந்தோப்பு கூட நீங்க பார்த்தீங்கன்னா சில தென்னை மரங்கள் அப்படி வளைஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. பக்கத்தில் இருக்கிறது நல்லா நிமிர்ந்து இருக்கும், ஒரு தென்னை மரம் வளைஞ்சு அப்படி போகும். ஏன் தெரியுமா? தன் அருகில் இருக்கிற இன்னொரு மரமும் வளரட்டும் என்று வளைந்து கொடுத்து அதனுடைய வாழ்க்கைக்கும் அது ஆதாரமாக இருக்கிறது என்றால் மனிதர்கள் அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரும் வாழ வேண்டும் என்ற உயரிய சிந்தனைக்கு மனிதன் வரணும். நம்ம படிக்கிறது வெறும் புஸ்தகத்தை வாங்கி படிச்சா மட்டும் போராது, வகுப்பறை மட்டும் போதாது. ஒரு மனிதன் எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலாம். குழந்தையிடமும் கற்கலாம், குருவினிடத்திலும் கற்கலாம், குருவியிடத்திலும் கற்கலாம். தூக்கணாங்குருவி கூடு பார்த்திருப்பீங்க, தூக்கணாங்குருவி கூடு பார்த்திருப்பீங்க நீங்க. இந்த பகுதியில் இருக்கா? இருக்கா? இந்த மண்ணை முதல்ல நான் வணங்கணும், மன்னிக்கணும். முதல்ல இந்த மண்ணை வணங்கணும். நான் படிக்காவிட்டாலும் இந்த உலகத்தில் உள்ள குழந்தைகள், இந்திய தேசத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் படிக்க வேண்டும் என்ற உயரிய சிந்தனைக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் ஈன்றெடுத்த இந்த திருமண்ணை தொட்டு வணங்குறதுல நான் பெருமை அடைகிறேன். போன முறை வந்தபோது அவருடைய இல்லத்துக்கு போயிட்டு வந்தேன்.
இந்த தூக்குநாங்குருவி கூடு கட்டும். நான்லாம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பனமலைப்பேட்டை என்ற ஒரு குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அங்கே பனை மரங்கள் அதிகமாக உண்டு. பனையில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று ஆண் பனை, இன்னொன்று பெண் பனை. ஆண் பனையில் நுங்கு காய்ப்பதற்கு வாய்ப்பில்லை, பெண் பனையில் தான் நுங்கு காய்க்கும். ஞானசம்பந்த பெருமான் அதனால் தான் தமிழையும் சைவத்தையும் காப்பாற்றுவதற்கு சமணர்களோடு போரிட்ட போது செய்யாற்றில் இருக்கிற திருவாத்தூரிலே ஆண் பனையை பெண்பனையாக மாற்றி தமிழினுடைய மேன்மையை வெளிப்படுத்திய வரலாறு நாயன்மாருடைய வரலாற்றிலே நம்ம பார்க்கிறோம். இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற பனை மரத்தில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த தூக்குநாங்குருவி கூடு கட்டும். அந்த கூட்டை தூக்கி வந்து அது கீழே விழுந்ததுன்னா காற்றுல அந்த கூட்டை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு பாதுகாத்து அதனுடைய அழகை ரசித்தவன் நான். இப்போ இருக்கிற சிவில் இன்ஜினியரு எத்தனை டக்டா பட்டம் பெற்றாலும், எத்தனை வெளிநாட்டில் போய் பல்கலைக்கழகங்களில் படிச்சுட்டு வந்தாலும் அந்த குருவி கூட்டை அறுபடாமல் பிரிக்க முடியாது. பிரிக்கவே முடியாதுன்னா எங்கிறது கட்டுறது? ஒரு தூக்குநாங்குருவிக்குள்ள கூட ஒரு ஞானத்தை வைத்திருக்கிறான் கடவுள். அதுல என்ன அழகு தெரியுங்களா? ஆண் பனையில ஒரு கூடு கட்டும், பெண் பனையில ஒரு கூடு கட்டும். ஆண் பனையில் கட்டிய கூட்டில் தான் முட்டைகளை வைக்கும், பெண் பனையில் கட்டிய கூட்டில் தான் கணவன் மனைவியாக குடும்பம் நடத்தும். என்ன ஆழம் தெரியுமா அது? காரணம் என்ன? அந்த முட்டை பொரித்து குஞ்சுகளாக வருகிற போது குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக ஆண்பனைக்கு யாருமே கிட்டே போக மாட்டான், எந்த பயனும் இல்லை என்பதனாலே அந்த முட்டையிலிருந்து வெளிவருகிற குஞ்சுகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று கருதி முட்டைகளை கொண்டு போய் ஆண்பனை கூட்டிலே வைக்கும். பெண் பனையில் தான் ரெண்டு பேரும் தங்கும். ஆண் தூக்கணாங்குருவியும் பெண் தூக்கணாங்குருவியும் தங்கும். யாராவது பாதிப்பை ஏற்படுத்தினால் பறந்து போய் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு அந்த இடத்து கூட்டிலே அவை தங்குகிறது என்றால் ஒரு வாழ்க்கையை மனிதன் எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு வரலாற்றை கூட ஒரு மரத்தில் கட்டிய கூட்டிலிருந்து கிடைக்கிற ஒரு அழகான செய்தி அது. பறவைகளின் சரணாலயம் தானே மரங்கள். மரங்கள் இல்லைன்னா அது ஏது? அதனால்தான் மேதகு அப்துல் கலாம் அவர்கள் அணில் வளர்த்தேன் ஓடிவிட்டது, கிளி வளர்த்தேன் பறந்து போய்விட்டது, ஒரு மரத்தை வளர்த்தேன் போன கிளியும் பறந்து வந்து விட்டது, ஓடி போன அணிலும் வந்து விட்டதுன்னு எழுதினார்.
நம்ம முன்னோர்கள் எவ்வளவு பெரிய ஞானிகள் தெரியுமா? ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய உண்டு. நான் இங்க ஆன்மீகம் பேசுறேன்னு நினைக்காதீங்க. பிள்ளையாருக்கு வாகனம் எதுங்க? எலி. முருகருக்கு வாகனம் மயில். இங்க எங்க பார்த்தாலும் மயில் சத்தம் கேட்டு இருந்தது. முருகனுக்கு மயில் வாகனம், அம்பாளுக்கு சிங்க வாகனம், எம்பெருமான் சிவபெருமானுக்கு காளை வாகனம், சபரிமலை ஐயப்பனுக்கு புலி வாகனம், பெருமாளுக்கு கருட வாகனம். எந்த கடவுளுக்கு பார்த்தீங்கன்னாலும் பறவைகளும் விலங்குகளும் வாகனங்களாக படைத்து பார்த்த பெருமை முன்னோர்களுக்கு. ஒரு சாமிக்கு கூட மனுஷனை வாகனமா வைக்கல. இவனை நம்ப முடியாது, பாதி வழியிலே இறக்கி விட்டுருவான். என்னையே நான் தூக்க முடியல, உன்னையே எங்க தூக்குறதுன்னு. காரணம் என்ன தெரியுமா? விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, சரணாலயங்கள் இல்லை. ஆலயத்தில் வழிபாட்டோடு இவைகளை சேர்த்து வைத்து வணங்கினால் இவைகள் கொல்லப்பட மாட்டாது, பாதுகாக்கப்படும் என்று விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாப்பதற்கென்றே அந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டார்கள். எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். அதே சமயத்துல பாருங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒரு விருட்ச மரம் உண்டு. முருகனுக்கு கடம்ப மரம், அம்மனுக்கு வேப்ப மரம், பிள்ளையாருக்கு அரச மரம், இல்லையா? ஏன் தெரியுமா? அது இறைவனோடு பின்னி பிணைந்து வணங்கப்படுவதற்குரிய ஒன்றாக மாறுகிற போது அந்த மரத்துக்கு எந்த விதமான இடையூறு வராது, துன்பம் வராது, மரத்தை வெட்ட மாட்டார்கள் என்று மரத்தை பாதுகாப்பதற்கென்றே வழிபடுகின்ற கடவுளோடு அதை இணைத்து வைத்து வழிபட்டார்கள் என்றால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்தாங்க. இப்ப நாமெல்லாம் மனசு மாறி போச்சுங்க. ஒரு 100 ஃபீட் ரோட்ல போறோம் சார், ஒரு கார்ல வேகமா போறோம், ஒரு புயல் வருது. அந்த புயல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு 100 வருஷம் இருந்த ஒரு ஆலமரம் கீழே சாஞ்சு போகுதுன்னு வச்சுங்க. கார்ல பயணம் பண்றவன் நமக்கு மனசு எப்படி என்ன நினைக்கும் தெரியுமா? போக்குவரத்துக்கு தடையாகி போச்சே, போற நேரத்தில் அதிகமாகுதே, குறிப்பிட்ட நேரத்தில் போக முடியலேன்னு வருத்தப்படுறமே தவிர 100 ஆண்டுகள் வாழ்ந்த இந்த மரம் சாய்ந்து விட்டதே என்று சாய்ந்து விட்ட மரத்திற்கு எந்த மனிதனும் வருந்துவது கிடையாது. தன் பயணத்துக்கு தடை ஏற்பட்டதுன்னு தான் வருந்துறோம். இதுதான் நம்ம நினைப்பு, எண்ணம். ஏன்னா மனித மனங்கள் அப்படி மாறி போச்சு.
நான் சென்ற ஆண்டு லண்டன்ல 15 நாட்கள் தங்கி உரையாற்றினேன். ஒரு 2 மாசத்துக்கு முந்தி மறுபடியும் போனேன். அங்கெல்லாம் கடுமையான சட்டம். வீடு கட்டணும்னா ஒரு 2 மரத்தை எடுக்கணும்னா 10 மரக்கன்றுகளை நட்டு அரசாங்கத்திற்கு அதை சமர்ப்பித்த பிறகுதான் அந்த அவர்களுடைய அனுமதியோடு தான் அந்த 2 மரத்தை எடுக்கலாம். ஒரு கிளையை ஒடிக்க வேண்டும் என்றால் கூட அரசு சார்ந்த அதிகாரிகள் தான் அதை செயல்படுத்த வேண்டுமே தவிர தனி மனிதன் செயல்படுத்த முடியாது. அங்கதான் அந்த பசுமை அப்படி அழகா இருக்குது. நினைச்ச நேரத்துல மழை பெய்யுது. நம்மெல்லாம் வீட்டுக்குள்ள ஏசி போடுறோம், அவன் ஊருக்கே ஏசி போட்டு வச்சிருக்கான். எப்பொழுதும் அந்த குளிர், அந்த ஈரப்பதம் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் மரம் செடிய காரணம். அதனால்தான் ஒரு இடத்துல திருவள்ளுவர் அழகா எழுதினார், அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர்னு எழுதணும். அது என்ன சார் இவ்வளவு பெரிய சிறப்பு மரத்துக்கு இருக்குது? கூர்மையான அறிவு வருகிற புத்தகங்களை எல்லாம் வாசித்து ஒரு அறிவாளி ஆனவன் மக்கட்பண்பு இல்லைன்னா அவன் மரத்துக்கு சமமானவன் ஏன் சொல்றார்? மரம் போல்றவன் ஏன் சொன்னார்? கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை தருகிறது. மழையை வரவழைப்பதற்கு மரங்கள் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மரம் எட்டியது உயரத்துக்கு மேலே போகிறது என்றால் சீக்கிரமாக அந்த மேகத்தை அழைத்து வருவதற்குத்தான் அவ்வளவு வேகமாக வளர்கிறதோ என்று பிரபஞ்சம் நினைக்கிற அளவுக்கு மரங்களுடைய அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது என்றால் அந்த மரத்தை போய் படித்து மக்கட்பண்பில்லாதவனோடு ஒப்பிடுறாரே திருவள்ளுவர்னு நம்ம யோசிக்கலாம். நான் நினைச்சு பார்க்கிறேன், ஒருவேளை சரியா இருந்தா எடுத்துக்கங்க, சரியில்லைன்னா காரணத்தை சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். அந்த காலத்தெல்லாம் மரங்களை வெட்டுறதுக்கு எந்த ஆயுதத்தை பயன்படுத்தினான்? கோடாரி என்ற ஒரு ஆயுதத்தை தான் பயன்படுத்தினான். அந்த கோடாரியை தனியா அந்த ஆயுதத்தை வச்சிருந்தா வெட்ட முடியாது. அதற்கு வலுவு சேர்ப்பதற்கு அதுக்கு ஒரு பிடி, கைப்பிடி போடணும். அந்த கைப்பிடி அவன் எங்க போவான்? கொடுவாளை எடுத்து, சின்ன அருவாள் மாதிரி இருக்கும், அந்த கொடுவாளை எடுத்து ஒரு கிளையை வெட்டி அந்த கிளையில் பலமான ஒரு பகுதியை எடுத்து அதை செதுக்கி அந்த கோடாலி அதில் இணைத்து அந்த கோடாலிக்கு வலிமை ஊட்டி அந்த அடிமரத்தையே வெட்டுவான். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். தான் வளர்த்த தன் கிளையே தன்னையே வெட்டி சாய்க்கிறதே, அந்த அந்த இனத்தை அதை உருவாக்குனது, அதற்கு ஆதாரமே அதுதானே. அந்த கிளைக்கும் ஆதாரம் அந்த மரம்தான். ஆனால் அதையே வெட்டுவதற்கு அது பயன்படுகிறதே, தான் என்னதுன்னு தெரியாமலேயே அது செயல்படுவதற்கு மனிதனுக்கு துணை நிற்கிறதேன்றதுதான் மக்கட்பண்பில்லாதவர்கள் இந்த மண்ணிலே நிறைய பேர். என்ன அழகான ஒரு பார்வையோட நம்ம அதை பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் இருக்கான். இங்க தாம்பரத்துல ஒருத்தர் இறந்துட்டாரு. விசாரிக்கிறதுக்கு உறவுக்காரன்லாம் வந்தான்.
அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன். எப்படி போனார்? ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டார். எங்கே காட்டினேன்? தாம்பரத்தில் தான் டாக்டருங்கிட்ட காட்டினேன். போயா, சிட்டியில் எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது, பெரிய பெரிய டாக்டர்லாங்கிறான், அங்கே காட்டுறதை விட்டுட்டு உள்ளூரில் காட்டினே எப்படி பிழைப்பார்? போயிட்டான். அரை மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எப்படி? அதே செய்தி சொன்னான், ஹார்ட் அட்டாக். எங்கே காட்டினேன்? உள்ளூரில் காட்டினதுக்கு அவன் திட்டிட்டு போட்டான். சிட்டியில் தான் பெரிய டாக்டர்கிட்ட வச்சு பார்த்தேன்னா. உனக்கு ஏதாச்சும் இருக்குதா? உள்ளூரில் எவ்வளோ டாக்டர் இருக்கிறான், இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு நீ ஏன் அம்மாந்தோறும் அவரை இழுக்கடிச்சு அலைய வச்ச, அதனால தான் அவர் போயிட்டாருன்னு அவன் போட்டான். இன்னொரு அரை மணி நேரம் பொறுத்து உண்டவன் தான். அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்னு ஆரம்பித்தான் வசனத்தை. ஆமாம், எங்கே காட்டினேன்? உள்ளூரில் காட்டினதுக்கு அவன் திட்டினான், வெளியூரில் காட்டினான்னா இவன் திட்டுறான். இவனுக்கு என்ன பதில் சொல்கிறது? உள்ளூரில் கொஞ்ச நாள் காட்டினேன், தாம்பரத்தில் கொஞ்ச நாள் காட்டி, சிட்டியில் கொஞ்ச நாள் காட்டினேன், அப்படியும் போயிட்டாருன்னா. உனக்கு புத்தி இருக்குதா? ஏதாவது ஒரு இடத்துல காட்டியிருக்கணும், ரெண்டு இடத்துல காட்டினா எப்படா பிழைப்பாருன்ட்டு அவன் பங்குக்கு போயிட்டான். அப்புறம் லாஸ்ட்டாக ஒருத்தன் வந்தான், கேள்விப்பட்டேன்னா. இவன் சொன்னான், எங்கள் அப்பாவுக்கு வந்த நிலைமை எனக்கு வந்துடும் போலக்குது, அதனால் என்னை எதுவும் கேட்காத, அதை பட்டுங்கிறா இருப்பார், அவரையே எழுப்பி கேளு, அவர் என்ன சொல்கிறாரோ கேட்டுன்னு போன்ட்டான். ஏன்னா மனிதர்களில் இன்னைக்கு மாறுபட்டு இருக்கக்கூடிய வித்தியாசமான மனிதர்கள். அதனால்தான் மரக்கட்டைன்னுவான், சில பேருக்கு புரியலன்னா மரக்கட்டை மாதிரியே இருக்கிறான் பாருன்னுவான். ஏன்னா உணர்வு இல்லாத மனிதனுக்கு சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அது. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்றது தான் மிகப்பெரிய தாரக மந்திரமாக இருந்தது. அதனால்தான் பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளியில படிக்கிற காலத்திலேயே மர செடி நடுகிற, மரக்கன்று நடுகிற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தார்கள். நாம் படிக்கிற காலத்தெல்லாம் மரக்கன்று நடுறதுக்குன்னு ஒரு விழாவே வைப்பாங்க. சுதந்திர தின அன்னைக்கு, குடியரசு தின அன்னைக்கெல்லாம் சில சிறப்பு விருந்தினர்களை அழைத்து கொண்டு வந்து அங்கே மரக்கன்றுகளை நடுவார்கள். அந்த மரக்கன்றுகளை பிள்ளைகளை வைத்து பராமரிப்பார்கள். ஒரு காலகட்டத்தில் அது சோலையாக மாறும். செடியாக இருக்கிற போது சில வாழ்க்கை அனுபவங்கள் அதிலிருந்து நம்ம கத்துக்கலாம். செடியாக இருக்கிற போது அதற்கு இடையூறு செய்வதற்கு பல சூழ்நிலை இருக்கு. அந்த செடியை வளர விடாமல் ஆடு மாடுகள் மேய வரும்.
மேய வருகிற ஆடுகளை விரட்டி விட்டு, மாட்டையும் விரட்டி விட்டு, அந்த செடிக்கு ஒரு வேலி போட்டு பாதுகாப்பு கொடுத்து அது மரமாகிவிட்டால் பிற்காலத்தில் செடியாக இருக்கிற போது மேய முற்பட்ட ஆடு மாடுகளே அந்த மரத்தின் நிழலில் வந்து தங்கி இளைப்பாறும் இல்லையா? இதுதான் உண்மை. இன்றைக்கு ஆடுகளுக்கு கூட மேய போகிற போது எந்த செடி நல்ல செடி, எந்த தழை நல்ல தழை, எந்த செடி விஷச்செடி, அது நமக்கு ஆகாது என்று ஒரு ஆட்டுக்கு கூட விஷச்செடியை அதில் நாம் கிட்டே போகக்கூடாது, அந்த இலையை உண்ணக்கூடாது என்ற அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. ஆனால் மது அருந்துவது உயிருக்கும் உடலுக்கும் கேடு என்ற வாசகத்தை படித்துவிட்டே அவன் சரியாத்தான் எழுதுகிறான்னு அதை சாப்பிட்டுட்டு வரானே மனிதன். கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கு. அப்போ நான் என்ன சொல்ல வர்றது காரணம், அந்த செடியை வளர்க்கறது, அதை பாதுகாக்கிறது. இன்னைக்கு போதை மருந்துக்கு ஆளாகி விட்டார்கள் பிள்ளைகளை, நம்ம கொதித்து எழறோமே. அதனால தானே வளரும் பயிர் முளையிலே இல்லை அது சொல்லுவானே, ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையும். இந்த பழமொழி பொன்மொழி எல்லாம் சாதாரணமானதல்ல. நம்முடைய வாழ்க்கை பின்னணியோடு இணைந்த ஒரு அழகான வார்த்தைகள், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் நாம. அதனாலதான் குழந்தைய கூட ஒரு செடி மாதிரி பார்த்தான். அந்த செடியை எப்படி வளர்த்தார்களோ, பாதுகாப்பு கொடுத்து வளர்த்தார்களோ, அதை நேசிக்கணும். அதான் பாரதி சொல்லுவான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எல்லா நகர பகுதிகளும் பாருங்க சார், ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அழகான மரங்கள் இருக்கும், மஞ்சள் பூ பூக்கும், சிவப்பு பூக்கள் பூக்கும். காலையில நீங்க ஸ்கூட்டர்ல போவீங்க, கார்ல போவீங்க, அப்படி சைக்கிள்ல போவீங்க, நடந்து போவீங்க. ரெண்டு பக்கமும் பூத்து இருக்கிற அந்த பூக்களினுடைய காட்சிகளை அப்படி நிமிர்ந்து பார்க்கிற போது நின்று அதை ரசிப்பதற்கு கூட நமக்கு நேரம் இருக்காது. சாதாரண மனிதனை தலைநிமிர வைத்து பார்க்க வைத்த அந்த அழகிய வண்ண மலர்கள் எல்லாம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அத்தனையும் கொட்டி கிடக்கும் அந்த மரத்தினுடைய வேர்ல. நான் இப்படி பார்க்கிறேன், ஒவ்வொரு மனிதனையும் தலை நிமிர வைத்து நம்மை பார்க்க வைத்த காரணம் என்னால் அல்ல, என்னை பூக்க வைத்த வெளியில் தெரியாத வேர்களுக்குத்தான் அந்த பெருமை இருக்கிறது என்று அந்த நன்றி கடனுக்காக அதனுடைய காலிலே விழுந்து வணங்குவதாகவே நான் கருதுகிறேன்.
காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றைப் பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும். கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும். காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் முயூவ விளக்க உரை. தன் விருப்பம் பிறர்க்கு தெரியாதபடி விருப்பமானவற்றை நுகர வல்லவனானால் பகைவர் தன்னை வஞ்சிப்பதற்காகச் செய்யும் சூழ்ச்சிகள் பலிக்காமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும்.
கலைஞர் விளக்க உரை. தமது விருப்பத்தை பகைவர் அறிந்து கொள்ள முடியாமல் நிறைவேற்றுபவரிடம் அந்த பகைவரின் எண்ணம் பலிக்காமற் போய்விடும்.